மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வி சந்தானம், மூத்த சமூக ஆர்வலர், குரோம்பேட்டை. கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பகுதியில் பொது சேவை செய்து வருவோன் என்ற முறையில் உங்களுக்கு ஒரு ஒரு துயரமான ஒரு செய்தியை நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். அந்த காட்சியை நீங்கள் பார்க்கணும். அந்த காட்சியை அனுப்பிச்சிருக்கோம், இந்த வீடியோவில் பாருங்கள். வேறு ஒன்றும் இல்லை, சாதாரண உள்ளாட்சித்துறைகள், குறிப்பாக நகராட்சி, மாநகராட்சி, இவங்களுடைய பிரதான கடமையே பொது சுகாதாரம். பொது சுகாதாரம் எதில் ஆரம்பிக்குதுன்னா பப்ளிக் டாய்லெட், பொது கழிப்பிடங்கள். பொது கழிப்பிடங்கள் நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்கும், ஸ்லம் ஏரியாவுக்குள்ளே வச்சுருப்பான். இந்த மாதிரி தாம்பரம் மாநகராட்சிக்குள்ளே ஏறக்குறைய எல்லா ஜோன்லேயும் பொது கழிப்பிடங்கள் உண்டு. ஏறக்குறைய ஐம்பதுக்கும் மேற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, ஆர்டிஐயில் கேட்டால் தான் தெரியும் எத்தனைன்னு. பட் இதெல்லாம் பராமரிக்கிறது யாருன்னா மாநகராட்சியே பராமரிக்கிறாங்க. அது எப்படின்னா ஒரு டெம்பரரி ஆளை போட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் வருத்தப்படக்கூடிய செய்தி என்னவென்றால், இந்த பொது கழிப்பிடங்கள் சுத்தமாக இருக்கிறதா? இந்த பொது கழிப்பிடமே போதும் வியாதிகள் பரவுறதுக்கு. அவசரம்னு சொன்னால் பஸ் ஸ்டாண்டில் இருக்குங்க ஆம்பளைங்க எங்கே வேணாலும் போயிடுறாங்க, பொம்பளைங்க தான் முக்கால்வாசி போவாங்க. ஆனால் இந்த பொது கழிப்பிடங்களில் இறங்கினா காலை வைக்க முடியாது. அந்த அளவுக்கு துர்நாற்றம், சுகாதார கேடு அவ்வளவும் இருக்குது. அதை யாருமே நுழைய முடியாது உள்ள. இன்னைக்கு பாழ்பட்டு கிடக்கிறது பெரும்பாலான கழிப்பிடங்கள். அதுவும் நம்ம தாம்பரம் மாநகராட்சியால் பராமரிக்கப்பட வேண்டியது. ஆனால் சரியான பராமரிப்பு இல்லாததுனால வியாதிகள் பரப்பக்கூடிய கக்கூசுகள் தான் பார்க்கலாம். நீங்கள் குரோம்பேட்டை ஒண்டி ஒரு எக்ஸப்ஷன், அது நம்மளுடைய பார்வையில் இருக்கிறதுனால அது கொஞ்சம் பப்ளிக் பார்வையில் இருக்கிறதுனால அது கொஞ்சம் தப்பிச்சுது. மீதி பெரும்பாலான கழிப்பிடங்கள் சரியான பராமரிப்பு இல்லாமல் நாற்றம் நாறிக்கொண்டு வியாதிகளை பரப்பக்கூடிய ஒரு கழிப்பிடமாகத்தான் பார்க்க முடிகிறது. இதுக்கு என்ன, இதுக்கு பொருள் என்ன வேணும்? பினாயில் கொட்டணும், தண்ணியை ஊற்றணும், அடிக்கடி அதை கழுவிக்கிட்டே இருக்கணும். இப்போது சினிமா தேட்டரில் பாருங்கள், அவன் டாய்லெட் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அட் ஏ டைமில் அவன் பாட்டுக்கு ஒரு ஐநூறு பேர் போவாங்க, அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் இதே நிலை ஒரு மாநகராட்சியால் நிர்வகிக்க முடியலன்னா என்ன நிர்வாகம், எத்தகைய நிர்வாகம் இது? ஏன் வியாதி பரவாது? எங்கே பார்த்தாலும் டெங்குன்றான், காய்ச்சலுங்கிறான், வியாதின்றான். இவ்வளவு காரணம் இது இந்த வியாதிகளை பரப்பக்கூடிய அளவில் தான் இந்த கக்கூசுகள்லாம் இருக்குது. இதை ஏன் யாருமே கவனிக்க மாட்டாங்க? கவுன்சிலர் இருக்காங்க, ஜோனல் சேர்மன் இருக்காங்க, மேயரு, துணை மேயரு, கமிஷனரு, எத்தனை எஸ்ஐ, சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இவங்கெல்லாம் இருக்காங்க. பட் இருந்து என்ன பிரயோஜனம்? இது ஏன் மெயின்டைன் பண்ண முடியலை? உங்களால் முடியாதா? ஆனால் சில இடங்களில் பார்க்குறோம், சென்னை கார்பரேஷனில் முன்னெல்லாம் பார்க்கலாம், ரயில்வேலாம் என்ன பண்ணியிருக்காங்க, கான்ட்ராக்ட் விட்டுருக்கான். இப்போ ரயில்வே ஸ்டேஷன்லாம் பராமரிக்கிறது யாருன்னா அது டெண்டர் விட்டு கான்ட்ராக்ட் விட்டுருவோம். அந்த மாதிரி நீங்கள் கான்ட்ராக்ட் விடு, காசு கொடுத்தாதான் உங்களுக்கு சுத்தமாக இருக்கும். காசு கொடுக்கறதுல பற்றி ஜனங்க தயங்குறது இல்லை. அது என்ன ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ ஏதோ என்ன கட்டணமோ அதை வசூலிக்கலாம். அப்போது அந்த பர்டன் இருக்காது மாநகராட்சிக்கு. ஆனால் மாநகராட்சி அதையும் செய்யலை. எப்படி பார்க்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி பொது கழிப்பிடங்களை அலட்சியப்படுத்துறதுனால இதை பற்றி யாரும் கண்டுக்கிறது இல்லை. அதுதான் வேதனை அளிக்கக்கூடிய. நீங்கள் காட்சியில் பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குது. உள்ளே போய் ஃபோட்டோ எடுக்க முடியல, வீடியோ எடுக்க முடியல. பஸ் ஸ்டாண்டில் ஒரு நாளைக்கு தாம்பரம் பஸ் ஸ்டாண்டில் ஆயிரக்கணக்கான மக்கள் குவிகிறாங்க. அவங்களாம் எங்கே போவாங்க அவசரமான? அதனால் என்ன பண்ணுறாங்க, லெட்ரினை சுற்றி ஒன்று கடிக்கிறாங்க. லெட்ரின் அது நாறுறது, ஒரு கிலோமீட்டருக்கு நாறுது. இந்த அளவுக்கு ஒரு நிர்வாகம் இருந்ததுன்னா அதை யார் கேட்கறது? கவுன்சிலர்கள் தான் கேட்கணும். கவுன்சிலர்கள் கேட்குறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் மன்றத்தில் இது எழுப்பணும். சுத்தமாக ஒரு ஒரு நகரம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அடிப்படை இந்த பொது கழிப்பிடங்கள் சுத்தமாக பராமரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கேள்வியும் அவங்களுக்கு வேண்டுகோளும். ஆனால் ஏன் யாரும் போய் பார்க்கறதில்ல? சூப்பர்வைசனே கிடையாது அதுக்கு. ஸோ ரொம்ப ஆத்திரமாக நான் சொல்கிறேன், கடுமையாக நான் கண்டிக்கிறேன். மாநகராட்சி இதுக்கு போதுமான முக்கியத்துவம் தருவதில்லை. அதுதான் வேதனை அளிக்குது. அதனால் மாநகராட்சிக்கு நான் வேண்டுவதெல்லாம் பொது கழிப்பிடங்களை தனியாருக்கு விட்டு கட்டண கட்டு கழிப்பிடமோ என்னவோ, எப்படி ரயில்வே ஸ்டேஷனில் மெயின்டைன் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி பண்ண முடியாது அவங்களால. அதனால் தனியாருக்கு நீங்கள் கொடுத்துருங்க, சுத்தமாக மெயின்டைன் பண்ணுவான். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இவங்க ஏன் மாநகராட்சி வந்து இதை செய்யறது இல்லைன்னா, நான் மாநகராட்சி உள்ளே போனேன், மாநகராட்சி அலுவலகத்தில் போனால் அந்த டாய்லெட்டு படு மோசமாக இருக்கு. குரோம்பேட்லேயும் சரி, தாம்பரத்துலேயும் சரி, அலுவலகத்துக்கு உள்ளே இருக்கிற டாய்லெட்டே மோசமாக இருக்குன்னு சொன்னால் வெளியில் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. அதனால் அன்புக்கு அன்பு அன்போடு வேண்டுகிறேன், மாநகராட்சியினுடைய ஆணையரை தயவு செய்து பொது கழிப்பிடங்களை தனியாருக்கு விட்டு அதை முறையாக பராமரிக்க வேண்டுகிறேன்.